வணக்கங்க. 29/11/24 மாலை 6:30 பதிவில் நாம் இன்றைக்கி 3 பதிவுகள் பார்க்க போகிறோங்க. ஒரு ஜோடி ஆட்டுக்குட்டிகள்ங்க, ஒரு எருமை கிடாரி கன்று, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டை கன்று மாடு. ஏன்னா மொத்தம் 3 பதிவுகள் இருக்குதுங்க. ஆட்டுக்குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலச்சிபாளையம் பகுதியில் இருக்குதுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 5 மாதங்களான 2 ஆட்டுக்குட்டிகள் இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சோர்ஜத்தும் தலச்சேரியும் கிராஸ் குட்டிகள்ங்க. ஒவ்வொரு குட்டியும் தலா 25 கிலோ உடல் எடையில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து லைவ் வெயிட் போட்டு பார்த்தே நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. தாயாடு வந்து சோர்ஜத்துங்க, அதுக்கு இன சேர்க்கப்பட்ட கிடாய் வந்து பார்த்திங்கன்னா தலைச்சேரிங்க. அதனால் தலைச்சேரியும் சோர்ஜத்தும் கிராஸ் குட்டிகள். இன்னும் இந்த 2 குட்டிகளும் வந்து பார்த்திங்கன்னா இனச்சேர்க்கைக்கு வரல, 5 மாதங்கள் தான் ஆகுதுங்க. 2 குட்டியும் சேர்த்து உடல் எடை 50 கிலோ இருக்குதுங்க. ஒரு கிலோ எடை வந்து பார்த்திங்கன்னா 520 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலச்சிபாளையங்கிற பகுதியில் இருக்குதுங்க. உங்களுக்கு தரமான ஆட்டுக்குட்டிகள், பால் வர்க்கமான ஆட்டுக்குட்டிகள் வேணும் அப்படின்னா இந்த குட்டிகளை தேர்வு செய்யலாமுங்க. 2 குட்டியுமே நல்லா கொழு கொழுன்னு நல்ல தரமாக தயார் பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு குட்டியும் 25 கிலோ எடை, மொத்தம் உயிரெடை வந்து 50 கிலோ இருக்குதுங்க. ஒரு கிலோ 520 ரூபாய் விற்பனை விலைங்க. இருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலச்சிபாளையத்தில் இருக்குது. இதனுடைய தாயாடு சோர்ஜத்தாடு, இனச்சேர்க்கை பண்ண கிடாய் வந்து தலைச்சேரி கிடாய்ங்க. தலைச்சேரி சோர்ஜத் கிராஸ் குட்டிகள்ங்க. டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க. 100 கிலோமீட்டருக்கு அங்கிருந்து மேற்பட்ட எந்த ஊராக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் குட்டிகளை அனுப்பி கொடுக்குறோம். நேரில் வந்து பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு விவரங்களை கேட்டுட்டு நேரில் போய் எடை போட்டு என்ன எடை உயிரெடை வருதோ அதற்கு நீங்கள் அமௌண்ட் கொடுத்தா போதுமானதுங்க. ஒவ்வொரு பதிவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் முதல்ல நம்ம பண்ணையாக வச்சுருந்தோங்க ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளை நிறுத்திட்டு தான் நம்ம நாட்டு மாடுகளினுடைய விற்பனை வந்து ஆரம்பித்தோம். தற்போது நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளும் வேணும் அப்படின்னு அவ்வப்போது தொடர்ந்து கேட்டுட்ருக்கிறதுனால ஒரு முயற்சியாக ஆட்டுக்குட்டிகளினுடைய விற்பனையை நம்மளுடைய யூடியூப் சேனலில் நம்ம பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோம். பதிவுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு அனைத்து விவரங்களையும் நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. தரமான குட்டிகள் ரெண்டுமே நல்ல பால் வர்க்கமான குட்டிகள். 5 மாதத்தில் உயிரெடை ஒவ்வொரு குட்டியும் 25 கிலோ வந்திருக்குதுங்க. இன்னும் வந்து ஒரு 2 மாதங்கள் ஆகுங்க இனச்சேர்க்கைக்கு தயாராகி மீண்டும் வந்து இனச்சேர்க்கை பண்ணுறதுக்கு. ஒரு நல்ல தரமான தலைச்சேரி கிடாயோ இல்லை சோர்ஜத்து கிடாயோ கூட நம்ம இனச்சேர்க்கை பண்ணிக்கலாம். ஆடுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சினை ஊசி போடும் முறை நிறைய இடங்கள்ல வந்துருச்சுங்க. அந்த முறையிலையும் நம்ம வந்து சினைக்கு வந்ததுக்கப்புறம் சினை ஊசி போட்டுக்கலாம். அடுத்ததாக வீடியோ பதிவில் பார்க்குற ரெண்டு பதிவுகளும் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறது 13 மாதமான ஒரு சுருட்டை எருமை கிடாரி கண்ணுங்க. நல்ல பிரீடு குவாலிட்டிங்க. மூக்குத்தி இருக்குது, மூக்கு அரியலை, தாய் எருமை நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய எருமைங்க. கண்ணு நல்ல கால் ஊக்கம், தெளிவான ஒரு எருமை கன்று. மழைக்காலங்களில் பராமரிப்பு வந்து ரொம்ப குறைவாகவும் நோய் மேலாண்மை இல்லாமையும் மேய்ச்சலுக்கு உகந்தவாறு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல தரமான கன்று, எருமை கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. வயது 13 மாதம், நல்ல கால் ஊக்கம், சுரட்டை எருமை கன்று. விற்பனை விலை 25,000. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் வாடகை 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்துன்னா கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வரலாம். வீடியோ பார்க்குறவங்களும் பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னா அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடுங்க. அப்போ தான் நாங்கள் வேறு ஒருவருக்கு அதை விற்பனை செய்ய முடியுங்க. பதிவு நல்லா பாருங்கள். மேய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரி சுருட்டையில் நல்ல எருமை கன்று ப்ரீடு குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லு தலையீத்து குறா குட்டை மாடு, 10 நாள் ஆன குறா குட்டை கிடாரி கன்றோடு இருக்குதுங்க.
கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பல்லு 4 பல்லு, ஈத்து தலை ஈத்து, கண்ணு கிடாரி கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ரொம்ப பொறுமையான குணம்ங்க. காலையில் இப்போதைக்கு கன்று போட்டு இப்போ தான் 10 நாள் ஆகுது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 லிட்டர்லேருந்து 1 லிட்டர், சாயங்காலம் ஒரு 3/4 லிட்டர் வரைக்கும் கறந்துட்டுருக்குதுங்க. உங்களுக்கு குட்டை மாடு வேணும், கிடாரி கண்ணோட வேணும், கால் அணைக்காமல் வேணும், பல்லு பாக்கியாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். கோவில் தானத்திற்கு ஏதாவது கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரியான குட்டை மாடு வேணும்னாலும் நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து 27,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிடலாமுங்க. உங்கள் இடத்துக்கு வருது அப்படின்னா ஆட்டி ஊற்றுறத ஒரு வாரத்துக்கு பின்பற்றலாமுங்க. ஆட்டி ஊற்றுதல் வழிமுறை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ பச்சரிசிங்க, 1/4 கிலோ இட்லிக்கு போடுற உளுந்து, 1/4 கிலோ சுண்டல், கருப்பாக இருக்கலாம் வெள்ளையாக இருக்கலாம் எது வேணாலும், 3 3/4 கிலோ அளவில் ஊற வச்சு முதல் நாள் இரவு ஊற வைங்க. அடுத்த நாள் ஊற வச்ச இந்த 3 பொருட்களோட ஒரு தேங்காய் 2 மூடி நல்லா திருவி போட்டு கிரைண்டரில் இட்லி மாவு பதத்துக்கு நல்லா ஆட்டிங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 to 12 litre தண்ணியில் நல்லா கலந்து விட்டு, இது கூட நாட்டு சர்க்கரை வந்து ஒரு 1/4 கிலோங்க, கல்லுப்பு வந்து ஒரு 20 கிராம் போட்டு ஒரு 10 to 12 litre தண்ணியில் நல்லா கலந்து விட்டு ஒரு நேரம் வைங்க. 8 நாளைக்கு ஆட்டி ஊற்றுங்க. ஒரு நேரம் ஆட்டி ஊற்றுதலும் ஒரு நேரம் தவிடு வைக்கிறதும் வச்சிங்கன்னா எந்த மாடாக இருந்தாலும் பால் நல்லா திரும்பிக்குங்க. ஏன்னா இடம் மாறுதல்களுக்கு மாடுதல் வந்து மாடுகளில் பாலோட அளவீடு கண்டிப்பாக குறைஞ்சி தான் கூடும். நம்ம அதற்கான முயற்சியை கண்டிப்பாக செஞ்சோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக பால் திரும்பிக்குங்க. உங்கள் சொந்த மாடுகளுக்கு கூட ஒரு 2 மாதங்களுக்கு ஒரு முறை 8 நாள் இந்த மாதிரி ஆட்டி ஊற்றுனீங்கன்னா மாடுகளுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்துங்க. எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப்.